இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி நாம் Chicken Briyani செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துருவோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு விழுது. தாளிப்புக்கு சோம்பு, கிராம்பு, நட்சத்திரப்பட்டை, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை கிராம்பு. இப்போ இவ்வளோதாங்க. இப்போ வந்து 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்காங்க. 1/4 கிலோ பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், மல்லி இலைகள், புதினா இலைகள், தேவையான அளவுக்கு நெய், எண்ணெய். இப்போ எப்படி குக் பண்ணலான்றதை பார்க்கலாம். குக்கரை ஹீட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேங்க. இந்த ஸ்பூனில் நான் வந்து சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் ஃபுல்லாகவே. இப்போ இது சூடாகட்டும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, ஏலக்காய் சகலமும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது பொரிஞ்ச விட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். சிக்கனை மேரினேட் பண்ணி வைக்கும்போதே நான் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டேன். இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துருவோம். மல்லித்தழை, புதினா தலையை சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கினதையும் இது கூட நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2. நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருள்களை எல்லாம் சேர்க்குறோம். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் நம்ம சேர்த்துருவோம். நான் போன்லெஸ் சிக்கன் தான் இதில் நான் சேர்க்குறேன். இதில் ஏற்கனவே நான் தயிர்லாம் சேர்த்துட்டேன், அதனால் இப்போ அதுக்கு சேர்க்க வேண்டியதில்லை. கலந்து விட்டுருவோம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நாம் இதில் வந்து மசால் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன். சின்ன டீஸ்பூனில் தாங்க நான் எடுத்து போடுறேன். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் இதை குக் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர்ற அளவுக்கு நாம் இதை குக் பண்ணோம்னா சிக்கன் வந்து நல்லா குக்காகி இருக்கும். அப்புறம் நம்ம ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாவும் சிக்கனும் நல்லா முக்கால்வாசி குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். அது சுண்டுனதையும் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மசாலாவும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் நம்ம சேர்த்துருவோம். நான் 1க்கு 2 அளவு தண்ணி சேர்க்குறேங்க. இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியை சேர்த்துட்டு சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிரியாணி வந்து ரெடியாக போகுது. இப்போ தண்ணியை சேர்த்துருவோம். நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேங்க. 1க்கு 2 அளவு தண்ணி. அவ்வளோதாங்க. குக்கரை விசில் போட்டு 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். விசில் வந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்குங்க நம்ம பிரியாணி. பாருங்கள், அப்படியே உதிரி உதிரான சாதம்.
சூப்பராக இருக்குங்க. சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. நாம் வந்து ஊற்றின தண்ணி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போது சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சாதம் கூட உடையல. ரொம்பவே நல்லா வந்திருக்கு நம்ம பிரியாணி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்த பிரியாணியை நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு ராய்த்தா வச்சுக்கோங்க, ஒரு எக்கு வச்சுக்கோங்க. சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.